டிரம்பின் பரஸ்பர வரி விதிப்புக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்கி அமெரிக்க உச்சநீதிமன்றம் ஆணையிட்டுள்ளது. உலக நாடுகளிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு பரஸ்பர வரி விதித்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஆணையிட்டார். கனடா, மெக்சிகோ, சீனா ஆகிய நாடுகளுக்கு கூடுதல் இறக்குமதி வரி விதித்தும் ஏராளமான நாடுகளின் பொருட்களுக்கு கூடுதலாக 10 விழுக்காடு அடிப்படை வரி விதித்தும் அவர் ஆணையிட்டார். இந்த ஆணைக்கு எதிராக எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சியின் ஆட்சி நடைபெறும் 12 மாகாணங்கள் நியூயார்க் நகரில் உள்ள பன்னாட்டு வர்த்தக நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தன. இதனை விசாரித்த நீதிபதிகள் டிரம்பின் ஆணை அதிகார மீறலாகும் என்று விமர்சித்தனர். மேலும் அனைத்து ஆணைகளும் நிரந்தரமாக ரத்து செய்யப்படுவதாகவும் தெரிவித்தனர். இந்த ஆணையை எதிர்த்து அமெரிக்க அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் நேற்று முறையிடப்பட்டது. இதனை விசாரித்த அமெரிக்க உச்சநீதிமன்றம் வரி விதிப்பை நிறுத்தி வைப்பது தேசிய பாதுகாப்புக்கு தீங்கு விளைவிக்கும் என தெரிவித்தது. வரி விதிப்பு நடவடிக்கைக்கு தற்காலிகமாக அனுமதி வழங்கிய நீதிமன்றம் இந்த வழக்குகளில் உள்ள வாதங்களுக்கு ஜூன் 5ஆம் தேதிக்குள் பதிலளிக்கவும் ஆணையிட்டது.